சிந்திப்போமே 1705. உயிர் அத்தனைக்கும் நான் அடிமை. தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். பெருமான் ஓர் உபாயம் சொல்லுகிறான். காண்பதற்கரிய நுட்பமான மேலான மௌன நிலையினை அடைவதற்கு உபாயம் ஒன்று சொல்லுகிறான் பெருமான். அதன்படி அந்த பெருமான் காக்கும் அனைத்து உயிர்களுக்கும் நான் அடிமை என உணர்கிறேன். அதனால் தற்போதம் இழக்கிறேன். இனி நான் எனது என்று இத்தனைக்கும் பேச இடமே இல்லை. இப்படியாக அடிமை திறம் பூண்டால் நான் எனது இழக்கலாம் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. நோக்கற்கு அரிதான நுண்ணிய வான் மோன நிலை தாக்கற்கு உபாயம் சமைத்த பிரான் காக்கும் உயிர் அத்தனைக்கும் நான் அடிமை. ஆதலினால் யான் எனது என்று இத்தனைக்கும் பேச இடம் இல் என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியிலே 18வது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். அடிமை உணர்வோம், மோன நிலை பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.